வணக்கம். விருத்தாசலத்தில் பெற்றோர்களை கொண்டாடுவோம் மண்டல மாநாடு முதல்வர் பங்கேற்கிறார். தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகம் சார்பில் பெற்றோர்களை கொண்டாடுவோம் 7வது மண்டல மாநாடு நாளை விருத்தாசலம் அருகே திருப்பெயர் ஊராட்சியில் நடைபெறுகிறது. தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை பெற்றோர்களை கொண்டாடுவோம் நிகழ்ச்சியை நடத்தி வருகிறது. முதல் மாநாடு மதுரையில் நடைபெற்றதைத் தொடர்ந்து 6 மண்டல மாநாடுகள் நடைபெற்றுள்ளன. 7வது மண்டல மாநாடு விருத்தாசலம் அடுத்த திருப்பெயர் ஊராட்சியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தலைமையில் நடைபெறவுள்ளது. இதில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ள உள்ளார். இதற்கான முன்னேற்பாடு நிகழ்ச்சிகள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. இந்த மாநாட்டின் நோக்கம் குறித்து தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் மாநில துணைத் தலைவர் முத்துக்குமார் கூறுகையில், தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை பள்ளி மாணவ மாணவியர்களின் நலனை கருத்தில் கொண்டு 70 திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. இந்த திட்டங்கள் குறித்து பெற்றோர்கள் அறிந்து கொள்ளும் வகையிலும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையே இணக்கமான சூழலை உருவாக்கும் வகையிலும் இந்த மாநாடு நடத்தப்பட்டு வருகிறது. மதுரையில் தொடங்கி காஞ்சிபுரம் வரை 6 மண்டல மாநாட்டிலும் பெற்றோர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் பங்கேற்றுள்ளனர். பெற்றோர்கள் அளிக்கும் ஊக்கம் எங்களுக்கு மேலும் மேலும் ஆக்கப்பூர்வமான செயல்களுக்கு அடித்தளமாக உள்ளது. அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட 7 மாவட்டங்களிலிருந்து சுமார் 1 லட்சம் பெற்றோர்கள் வரக்கூடும். வரக்கூடிய பெற்றோர்களுக்கான குடிநீர் உள்ளிட்ட சிற்றுண்டி மற்றும் கழிப்பறை வசதி, வந்து செல்ல பேருந்து வசதி உள்ளிட்டவை பெற்றோர் ஆசிரியர் கழகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழக முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர்கள் எ.வ. வேலு, பொன்முடி, MRK Panneerselvam, Anbil Mahesh, CV Ganesan உள்ளிட்ட அமைச்சர்களும் நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
முடிஞ்சிச்சா?
தமிழகத்தில் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பாகவும் பெற்றோர்களை கொண்டாடும் என்ற மண்டல மாநாடு தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சுமார் 6 மண்டல மாநாடு வெற்றிகரமாக முடித்திருக்கின்றோம். இப்போ 7வது மண்டல மாநாடு கடலூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட விருதாச்சலத்தில் சிறப்பும் சிறப்பமாக இந்த ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முதல் மண்டல மாநாடு மதுரையில் நடத்தினோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 40,000க்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் கலந்து கொண்டு மிகப்பெரிய ஆதரவு அளித்தார்கள். இந்திய வரலாற்றிலேயே எந்த மாநிலத்திலேயும் நடைபெறாத இந்த நிகழ்வு முதன் முதலாக இந்திய ஒன்றியத்தில் தமிழகத்தில் தான் இப்படி ஏற்பட்ட மாநாடுகள் முதன் முதலாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். மாண்புமிகு நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் பெற்றோர்களை கொண்டாட வேண்டும் என்ற ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் மாநில பெற்றோர் சங்கத்தின் மாநில தலைவருமான உயர்திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்வதற்கு கடந்த ஆண்டு அதற்கான ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். அதை முதன் முதலாக மதுரை மண்டலத்திலே வெற்றிகரமாக முடித்ததன் அடிப்படையில் தொடர்ந்து 6 மண்டலத்தையும் முடித்திருக்கின்றோம். 6 மண்டலத்திலும் மிகப்பெரிய வெற்றி. ஒவ்வொரு மண்டலத்திலையும் 30,000, 40,000, 50,000 பெற்றோர்கள் கலந்து கொண்டு அவர்கள் ஆதரவை அளித்திருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் ஆதரவெல்லாம் நாங்கள் பார்த்துவிட்டு தான் இது மேலும் மேலும் பெற்றோர்களை நாம் போற்ற வேண்டும் என்ற எங்களுக்கும் ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. என்று சொன்னால் இந்த மாநாடோட முக்கிய நோக்கம் என்னென்று சொன்னால், பள்ளிக்கல்வித்துறையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 70க்கும் மேற்பட்ட திட்டங்களை ஏற்றிருக்கிறோம்.
எல்லாம் அரசு பள்ளிக்கும் அது சார்ந்த எய்டட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, அனைத்து தரப்பு மாணவர்களுக்கும் சென்றடையும் வகையில் மோர் தென் 70 ஸ்கீம்ஸ் இன்னைக்கு நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். மாண்புமிகு நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டங்கள்லாம் துவக்கி வச்சு, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு திட்டத்தையும் சீரும் சிறப்பமாக இன்னைக்கு அந்த திட்டத்தெல்லாம் தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார். அதையெல்லாம் இன்றைக்கு பெற்றோர்களுக்கு தெரியும் வகையிலும் இந்த பயனாளிகள், இந்த ஒரு ஒரு மாணவர்கள் அந்தந்த பயனாளிகள் எல்லாம் இன்னைக்கு அதற்கெல்லாம் பெனிஃபிஷரிஸ் உண்மையாக போய் சேர்ந்திருக்கா, இந்த அளவுக்குலாம் திட்டங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கா, அதெல்லாம் தாண்டி ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களும் இணக்கமான ஒரு உணர்வை ஏற்படுத்த வேண்டும், அதன் மூலம் மாணவர்களின் கல்வித்தரம் உயர வேண்டும், இப்படியெல்லாம் ஒரு கருத்தில் எடுத்து தான் இந்த பெற்றோர்களை கொண்டாடும் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. மிகப்பெரிய வெற்றியை நோக்கி இந்த மாநாடு சென்று கொண்டிருக்கின்றது. அதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த நம்ம முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு விருதாச்சலத்திலே நடைபெற்ற இந்த மண்டல மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு அனைவருக்கும் அந்த நல்ல செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள். அவர் சொன்னவுடன் இந்த 7வது மண்டல மாநாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் கலந்து கொள்வதாக ஆர்வம் தெரிவித்திருக்கிறார்கள். ஏன்னா மற்ற மாநாடெல்லாம் 30,000, 40,000, 50,000 பேர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு முதல்வர் வராருன்னு சொன்ன உடனே 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் வருகை தருவதாக எங்களுக்கு அனைத்து பள்ளியிலிருந்தும் தகவல் வருகின்றது. ஏன்னா ஒவ்வொரு பள்ளியிலும் அந்த பெற்றோர் ஆசிரியர் கழகம் இருக்கின்றது. பெற்றோர்களும் ஆசிரியர்களும் சேர்ந்து அந்த கழகம் இருக்கும். அந்த கழகத்திலிருந்தெல்லாம் எங்களுக்கு வந்து தகவல் வருது, சார் எங்கள் பள்ளியிலேருந்து எத்தனை பேர் வரும், அத்தனை பேர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதற்கெல்லாம் இடவசதி எங்களுக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். மிகப்பெரிய இடவசதியை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். நல்ல குடிநீர் வசதி ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அனைவரும் வருவதற்கு வாகன வசதியும் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதெல்லாம் தாண்டி பாதுகாப்பு வசதி மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைவரும் காலையிலே வந்துருவாங்கன்றதுனால அதுக்கும் கிட்டத்தட்ட அவங்களுக்கும் காலையிலே வரும்போது அவங்களுக்கு அந்த சிற்றுண்டி வசதி, குடிநீர் வசதி மற்றும் அதற்கான மற்றபடி ஜூசஸ் மற்ற அதெல்லாமே தயார் நிலையில் வைத்திருக்கணுன்ற அன்பு கட்டளையிட்டிருக்கின்றார்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். அதெல்லாம் நாம் தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஆகையால் இந்த மாநாடு மிகவும் வெற்றிகரமாக அமையும். பெற்றோர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும், மாணவர்களுக்கும் மிக பயனுள்ளதாக இருக்கும். ஆசிரியர்களும் பெற்றோர்களும் இணைந்து மாணவர்களின் கல்வி தரத்தை உயர்த்துவதற்கு இந்த மாநாடு மட்டுமல்ல, கண்டிப்பாக ஒவ்வொரு திட்டங்களும் மாணவர்களுக்கு சென்று வரும் வகையில் இந்த மாநாடு வெற்றிகரமாக அமையும் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை.